வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அணிவகுப்பில் சிக்கிய ஆண் செவ்வந்திக்கு அதிரடி உத்தரவு. செல்பிகளை வெளியிட வேண்டாம், போலீசார் எச்சரிக்கை. ஒரு தொகுதி பி பை டி வாகனங்களை விடுவிக்க இலங்கை சுங்கம் இணக்கம். இலங்கையர்கள் அதிகளவு தவறான காணொளிகளை தயாரிப்பதற்கு ஈர்க்கப்படுவதாக போலீசார் தெரிவிப்பு. வடக்கில் வேலைநிறுத்த போராட்டத்தில் தாதியர்கள் சங்கம். தெற்காசியாவை சூழும் போர் மேகம். மட்டக்களப்பு நீதிமன்றத்துக்குள் செவ்வந்தியின் பாணியில் ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை போல அணிந்து உள்நுழைந்து வழக்காடி தருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாவை மோசடி செய்ததோடு சில சட்டத்தரணிகளையும் ஏமாற்றி நடமாடி வந்த போலீஸ் சட்டத்தரணி ஒருவரை சனிக்கிழமை ஒந்தாச்சி மடத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். மாவட்டத்தில் உள்ள பிரதேசம் ஒன்றைச் சேர்ந்த பெண்ணொருவர் வீட்டில் தங்க ஆபரணங்கள் திருட்டு போன சம்பவம் தொடர்பில் மீட்கப்பட்ட தங்க ஆபரணங்களை நீதிமன்றில் இருந்து மீளப் பெறுவது தொடர்பில் மட்டக்களப்பு நீதிமன்றில் இடம்பெற்று வரும் வழக்கு விசாரணைக்கு வழக்காடுவதற்கு சிறந்த சட்டத்தரணி ஒருவரை தேடிய நிலையில் அவருக்கு அறிமுகமான ஒருவர் தனக்காக வழக்காடிய சிறந்த சட்டத்தரணி இருப்பதாக போலீஸ் சட்டத்தரணியின் தொலைபேசி இலக்கத்தினை வழங்கியுள்ளார். இதையடுத்து குறித்த பெண் அந்த தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்ட நிலையில் போலீஸ் சட்டத்தரணி தான் அந்த தங்க ஆபரணங்களை மீட்டு தருவதாகவும் இதை மிக விரைவில் மீட்பதற்கு நீதிமன்றில் சிலருக்கு பணம் வழங்க வேண்டும் என்றும் வழக்கு தொகையாக இரண்டு லட்சம் ரூபாய் கோரியுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மட்டு பெரும் குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்ட போலீஸ் சட்டத்தரணியை அடையாளம் காணும் அணிவகுப்பு நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. அவர் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலை வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். சுற்றுலா யாத்திரைகள் மற்றும் பல்வேறு சுற்றுப்பயணங்களுக்காக வீட்டில் இருந்து வெளியே செல்லும் போது தாம் இருக்கும் இடத்தை குறிப்பிட்டு சமூக ஊடகங்களில் செல்ஃபி புகைப்படங்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான எஃப் யூ வுட்லர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது உங்களை பின்தொடரும் குற்றவாளிக்கோ அல்லது தங்களின் வீடு மற்றும் சொத்துக்கள் குறித்து நோட்டமிடும் நபர்களுக்கோ சாதகமான தகவலாக அமையக்கூடும் என்றும் அவர் விளக்கியுள்ளார். பத்திரமுல்லம் சுகுருபாயவில் அமைந்துள்ள போலீஸ் ஊடக பிரிவின் கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் சுற்றுலா பயணங்களுக்காக தெரிவு செய்யும் பஸ் அல்லது வாகனம் மற்றும் அதன் சாரதி குறித்து சரியான புரிந்துணர்வுடன் இருப்பது மிகவும் முக்கியமானதென்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒரு தொகுதி பி பை டி வாகனங்களை விடுவிப்பதற்காக இணக்கம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வாகனங்களை வங்கி உத்தரவாதங்கள் மற்றும் நிறுவன உத்தரவாதங்களின் அடிப்படையில் விடுவிப்பதற்கு இலங்கை சுங்கம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்களை இறக்குமதி செய்த நிறுவனத்தால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த இணக்கம் எட்டப்பட்டுள்ளது.
அதன்படி இலங்கை சுங்கத்துறை சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்த்தன தடுத்து வைக்கப்பட்டு அறுநூற்றி இருபத்தைந்து வாகனங்களை வங்கி மற்றும் நிறுவன உத்தரவாதங்களின் அடிப்படையில் விடுவிக்க சுங்கத்துறை இணங்கியுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். குறிப்பாக சுங்கத்துறையால் முன்வைக்கப்பட்ட இந்த யோசனைக்கு மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி பர்சானா ஜமீல் இணக்கம் வெளியிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து குறித்த வாகனங்களை விடுவிப்பதற்கான உத்தரவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. வெளிநாடுகளில் இயங்கும் பல வயது வந்தோர் வலைத்தளங்கள் மற்றும் மொபைல் செயலிகள் பாரிய நிதிச் சலுகைகளை வழங்குவதால் இலங்கையர்கள் அதிகளவில் ஆன்லைனில் தவறான காணொலிகளை தயாரிப்பதற்கு ஈர்க்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். குறிப்பாக இளம் தம்பதிகள் தங்கள் அடையாளங்கள் மறைக்கப்படுவதாலும் இதுபோன்ற நடவடிக்கைகளை வீட்டில் இருந்து ரகசியமாக மேற்கொள்ளலாம் என்று நம்புவதாலும் இதில் ஈர்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் தவறான காணொலிகளை ஆன்லைனில் விளம்பரப்படுத்துவது, தயாரிப்பது அல்லது விநியோகிப்பது இலங்கையில் சட்டவிரோதமானது என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு தொடரப்படலாம் என்றும் போலீசார் எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். வடமாகாணத்தில் நாளை காலை முதல் இருபத்தி நான்கு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்த அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது. வடமாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் புறப்படல் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரே ஒரு கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்தப்படல் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிராக இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளது. வேலை நிறுத்தம் நாளை காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்து நாளை மறுநாள் காலை ஏழு மணிக்கு முடிவடைய உள்ளது. இந்தியாவின் ஆதரவுடன் செயற்பட்ட பயங்கரவாதிகளை இஸ்லாமாபாத் தாக்குதலை நடத்தியதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தாக்குதல் தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் என்று தடை செய்யப்பட்ட போராளி குழுவுடன் தொடர்புடையது என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் குறித்த அமைப்பு இந்தியாவின் வழிகாட்டலின் கீழ் ஆப்கானிஸ்தானில் இருந்து இயங்கியது என்று அவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் அவர்கள் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் தெளிவான ஆதாரங்களை முன்வைக்கவில்லை. எவ்வாறாயினும் டெல்லி மற்றும் இஸ்லாமாபாத்தில் நடந்த குண்டுவெடிப்புகள் பாகிஸ்தான், இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையே பதற்றங்களை அதிகரித்துள்ளது. இவ்வாறு இருக்க பாகிஸ்தான் இப்போது போர் நிலையில் இருப்பதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ளார். டெல்லி வெடிகுண்டு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மருத்துவர் முஷம்மில் சஹில் இரண்டு மாதங்களுக்கு வெடிபொருட்களை சேமித்து வைக்க வீடொன்றை வாடகைக்கு எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த அறைக்காக அவர் இந்திய மதிப்பில் இரண்டாயிரத்து நானூறு ரூபாயை வாடகையாக செலுத்தினார். அதாவது மாதத்திற்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் என்ற அடிப்படையில் செப்டம்பர் பதிமூன்று முதல் நவம்பர் பதினொன்று வரை இரண்டு மாதங்களுக்கு அறையினை வாடகைக்கு எடுத்துள்ளார். வாடகைக்கு எடுத்த வீட்டில் வெடிபொருட்களை வைத்துவிட்டு மீண்டும் அவர் அங்கு திரும்பவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் அந்த வீட்டில் இருந்து சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோகிராம் அளவான அம்மோனியம் நைட்ரேட் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெடிபொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனம், ஒரு தாக்குதல் துப்பாக்கி மற்றும் ஒரு பெரிய ஆயுத கிடங்கு மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.